ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கூட்டணி ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு புதிய அறங்காவலர் குழுவை அறிவித்தது. இதில் அறங்காவலர் குழு தலைவராக சித்தூரை சேர்ந்த முன்னணி தொலைக்காட்சி நிறுவன அதிபர் ராஜகோபால் நாயுடு நியமிக்கப்பட்டார். உறுப்பினர்களாக ஆந்திரா, தெலுங்கானா, தமிழகம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் நியமிக்கப்பட்டனர். இதில் தமிழகம் சார்பில் கிருஷ்ணமூர்த்தி, ராமமூர்த்தி ஆகிய இருவர் இடம்பெற்றுள்ளனர். இந்நிலையில் புதிய நிர்வாக குழுவின் முதல் ஆலோசனை கூட்டம் திருமலையில் உள்ள அன்னமய பவனில் நவம்பர் பதினெட்டாம் தேதியான நேற்று நடைபெற்றது. இதில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய புதிய தலைவர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் பற்றி விளக்கினார். நேரடி சர்வ தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் இருபது முதல் முப்பது மணி நேரம் வரை காத்திருக்கும் நிலை தற்போது உள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிபுணர்களின் ஆலோசனையின் பெயரில் சாமானிய பக்தர்கள் இரண்டு முதல் மூன்று மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீவாணி டிரஸ்டையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடன் இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் பெயரையும் மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸ்ரீனிவாச சேது பிளைஓவரின் பெயர் கருடவாரதி என மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார் வந்து கொண்டே இருப்பதால் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா என பல்வேறு மாநில சுற்றுத்துறை மூலம் வழங்கப்பட்டு வந்த ரூபாய் முன்னூறு சிறப்பு தரிசன டிக்கெட்டை ரத்து செய்வதற்கு நிர்வாக குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை ஏபிஎஸ் ஆர்டிசி உள்ளிட்ட பஸ்களில் பயண டிக்கெட்டுடன் தரிசன டிக்கெட் பெறும் முறை ரத்து செய்யப்பட உள்ளது. இதனால் இனி சுற்றுலாத்துறை ஆஃப்லைன் வழியாக ரூபாய் முன்னூறு சிறப்பு தரிசன டிக்கெட் பெற முடியாது. ஆன்லைன் வழியாக மட்டுமே ரூபாய் முன்னூறு சிறப்பு தரிசன டிக்கெட்கள் இனி வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே தற்போது வரை டிசம்பர் மாதத்திற்கான தரிசன டிக்கெட்கள் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை, ஆந்திரா போக்குவரத்து கழகம் ஆகியவற்றில் வெளியிடப்படவில்லை. திருமலையில் வேலை செய்யும் இந்துக்கள் அல்லாத ஊழியர்களை நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முடிவுகள் எடுப்பதற்கு ஆந்திர அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அதாவது இந்துக்கள் அல்லாத ஊழியர்களுக்கு we are S கொடுப்பது அல்லது ஆந்திர அரசு துறைகளுடன் இணைப்பது குறித்து ஆந்திர அரசு முடிவு செய்ய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருப்பதியில் உள்ளூர் மக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் முதல் செவ்வாய்க்கிழமையில் தரிசனத்திற்கு ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருப்பதியில் அரசியல் பேசி அரசியல் கருத்துக்களை வெளியிட்டு பிரச்சாரம் செய்பவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். திருப்பதி லட்டு தயாரிப்பிற்கான நெய்யின் தரத்தை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளது. திருப்பதியில் செயல்படும் தினசரி அன்னதான கூடங்களில் புதிதாக சுவையான ஒரு உணவையும் சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினத்தில் உள்ள சாரதா பீடத்தின் குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய டிடிடி வாரியம் முடிவு செய்துள்ளது.
கூடுதலாக சாரதா பீட கட்டிடத்தை நேரடியாக நிர்வகிக்க டிடிடி முழு கட்டுப்பாட்டை எடுக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விருந்தினர் இல்லங்களுக்கு தனிப்பட்ட பெயர்கள் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. திருமலையில் உள்ள விருந்தினர் இல்லங்களுக்கு தனிப்பட்ட அரசியல் பெயர்களை வைக்கக்கூடாது என்று தேவஸ்தான நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த விதி கோயில் வளாகத்தின் பாரம்பரியம், ஆன்மீக சூழ்நிலையை பாதுகாக்கும் நோக்கத்தோடு உள்ளது. படி லட்டு பிரசாதத்திற்கு தரமான நெய்யை பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினர். கடந்த ஆட்சியினரால் திருமலையில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதை நான் அறிவேன். அவை குறித்து முழு விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.